நம்ம டூ டேஸ் பேக் அப்போ பார்த்தீங்கன்னா வந்து சூரிய மகள்ன்ற ஒரு விருது விழாக்கு போயிருந்தோம். நம்ம டிஎம்கே பார்ட்டியில் கொடுத்தாங்க. ஸோ அப்படியே முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பாரிஸில் போனோம். நம்ம என்னதான் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் நிறைய கடை இருந்தாலும் பாரிஸில் இல்லாத கடையே இல்லை. எல்லாம் ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு கடை. காசு இருந்தால் எதை வேணால் வாங்கலாம், அம்மா அப்பாவை தவிர. ஸோ அந்த மாதிரி நாங்கள் என்ன அங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொருள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கண்டெய்னர் தேவைப்பட்டது. ஸோ அந்த கண்டெய்னர் நாங்கள் வாங்கினோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நம்ம இங்கே வாங்கினோம்னா இது வந்து எப்படியோ ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எயிட்டி ருபீஸு. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நிறைய கண்டெய்னர்ஸ் இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நாங்கள் வாங்கினோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு இல்லை சின்ன சின்ன ஐட்டம் ஸ்டோர் பண்ணுறதுக்கான கண்டெய்னர். இதை பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கனைசர், நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்லாம் துணிலாம் நிறைய அப்படியே கொட்டி கிடக்கும். ஸோ அதுக்கு ஆர்கனைசர் வாங்கணும். இந்த ஆர்கனைசர் பார்த்தீங்கன்னா வந்து நைன்ட்டி ருபீஸ். இது நம்ம மீஷோ மற்ற ஆன்லைன் ஷாப்ஸ்லேயும் இருக்குது. பட் ஆனால் அதோட குவாலிட்டி கிடையாது. இது வந்து நம்ம டச் அண்ட் ஃபீல், நம்ம அங்கே போய் பார்த்தோம்னா தொட்டு பார்க்கும்போது நல்லா இருக்கு. ஸோ டிசைன்ஸும் நிறைய இருந்தது. ஸோ இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு பத்து பேக்கெட் வாங்கினாங்க. ஸோ நான் வந்து இப்போ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கேன் ஒன்று. ஸோ அதனால இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இது எனக்கு பெஸ்ட்டாக இருந்தால் நான் இது எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஆன்லைன் நல்லா இருந்தால் ஆன்லைன் பார்த்துக்கலான்றதுனால ஒன்றே ஒன்று மாத்திரம் வாங்கியிருக்கேன். இது வந்து நைன்ட்டி ருபீஸ் வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன பாக்ஸ். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, நம்ம வந்து டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் வச்சுருக்கோம். ஸோ டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டுக்கு அங்கே மெட்டீரியல்ஸ்லாம் சின்ன சின்ன மெட்டீரியல், மிஷின்ஸ்க்கான மெட்டீரியல் போடலாம். இல்லை வந்து நம்ம ஆரி பண்ணிகிட்ருக்கோம், டெய்லரிங் பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கான மெட்டீரியல்ஸ் போடுறதுக்கு சின்ன சின்ன பாக்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் இதெல்லாம். ஸோ இதே நம்ம இங்கே மார்க்கெட்டில் வாங்கினோம்னா இது வந்து ஃபிஃப்டீன் ருபீஸு டுவெண்ட்டி ருபீஸ் இருக்கும். ஸோ டென் ருபீஸ் சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ். ஸோ இப்போ வந்து வெயில் காலம் நிறைய ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அப்போ நம்ம வந்து கண்டிப்பாக ஃபேஸை வந்து அப்பப்போ வைப் பண்ணுவோம். ஸோ அதனால ஒரு வைப்பர் ஒன்று வாங்கியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் எங்கே போனாலும், அதுவும் பாரிஸ்க்கு போனோன்னா எனக்கு பெரிய பெரிய பொட்டு பிடிக்கும். ஸோ அதனால பொட்டு எப்பயுமே வாங்குவேன் பாரிஸில் போனால். ஏன்னா நமக்கு இங்கே லோக்கல் மார்க்கெட்டில் சின்ன சில டிசைன்ஸ் தான் கிடைக்கும். அங்கே நிறைய ஆல்டர்னேட்டிவ் டிசைன்ஸ் நிறைய இருக்கும். அதனால பொட்டு வாங்குவேன். மெரூன் கலர் பொட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்ல வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம யூடியூப் சேனலுக்கு நிறைய சின்ன சின்ன கேட்ஜெட்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அதெல்லாம் கொண்டு போகிறதுக்கு ஒரு சின்ன பாக்ஸ், ஏன்னா பேக்கில் கேரி பண்ணுறதுக்கும் சின்ன பாக்ஸாக இருந்தது. ஸோ இதெல்லாம் இங்கே வாங்கியிருக்கேன். ஸோ பாரிஸில் இந்த வாரம் நாங்கள் இதுதான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண இருக்கோம். ஸோ என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எங்கெங்கே இருக்குன்றதை நான் உங்களுக்கு கூடிய விரைவில் சொல்கிறேன். Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் நம்மளுடைய ஸ்டினி வேர்ல்டு எக்ஸ்ப்ளோரருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.